அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இத்தனை நாட்களா திமுக பாஜக கூட கள்ள உறவுல இருக்கு, கள்ள கூட்டணியில இருக்கு அப்படின்னு தான் நாம எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்பதான் தெரிய வருது, திமுக அப்படிங்கிற கட்சியும் சரி, திராவிடம் அப்படிங்கிற சித்தாந்தமும் சரி, ஆரிய சனாதன பாஜகவோட இன்னொரு வடிவம் அப்படிங்கிறது. ஏன்னா நடக்கிறது திமுகவோட திராவிட மாடல் ஆட்சியா இல்லனா பாஜகவோட சங்கித்தனமான ஆட்சியா அப்படின்னு வித்தியாசமே தெரியாத அளவுக்கு தினம் தினம் அவ்வளவு சங்கித்தனங்கள் இந்த திமுக ஆட்சியில நடந்துகிட்டே இருக்கு. அதுலயும் இந்த சங்கித்தனத்தை எல்லாம் செய்யறது யாரா அப்படின்னு பார்த்தா திமுகவோட அமைச்சர்களாகவே இருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய கொடுமையே. இப்ப கடந்த மூணு நாளைக்கு முன்னாடி மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட செய்தி அப்படின்னா, ஆன்மீக பேச்சாளர் அப்படின்னு சொல்லப்பட்ட அரைவேக்காட்டு பேச்சாளர் mahavishnu என்பவர் சென்னை அசோக் நகரில் இருக்கின்ற மிகவும் புகழ்பெற்ற அரசு பள்ளிக்கு வந்து மாணவர்கள் முன்னாடி முற்பிறவி, பாவம், புண்ணியம், கர்ம வினை அப்படிங்கிற மூட நம்பிக்கைகள் நிறைந்த ஆரிய சனாதன கருத்துக்களை பேசினார். இதுக்காக அவரை அந்த இடத்திலேயே அந்த பள்ளியோட தமிழாசிரியர் எதிர்த்து கேள்வி கேட்டார். கேள்வி கேட்ட அவரையும் கொஞ்சம் கூட மதிக்காம, ஒரு மாற்றுத்திறனாளி அப்படின்னு கூட பார்க்காம ரொம்பவும் ஆணவத்தோடையும் அவமரியாதையோடையும் அவரை பேசிட்டார். இந்த குற்றத்துக்காக நேற்றைக்கு முன்தினம் சென்னை விமான நிலையத்துல இருநூறு காவலர்கள் புடைசூழ mahavishnuவை தமிழ்நாடு காவல்துறை கைது செஞ்சிருச்சு. mahavishnuவை கூட்டிக்கிட்டு வந்து பேச வச்சதுக்காக அந்த அரசு பள்ளியோட தலைமை ஆசிரியரை வேற ஒரு மாவட்டத்துக்கு இடமாற்றமும் செஞ்சுட்டாங்க, டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நாம தெளிவா சொல்லி இருந்தோம், mahavishnuவும் சரி அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியரும் சரி, இவங்க ரெண்டு பேருமே பலிகடாக்கள். உண்மையான குற்றவாளிகளை காப்பாத்துறதுக்காக, தப்பு செஞ்சவங்களை மூடி மறைக்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் குற்றவாளிகளா மாத்தி இந்த திராவிட கோடி மீடியாக்கள் mahavishnuவையும் பள்ளியோட தலைமை ஆசிரியரையும் போட்டு மிதி மிதின்னு மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே நாடகம் அப்படின்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நாம தெளிவா சொல்லி இருந்தோம். அது உண்மை அப்படிங்கிறது இப்ப தெளிவா தெரிய வந்துருச்சு. என்ன ஆச்சு தெரியுமா? கைது செய்யப்பட்ட mahavishnu காவலர்கள் கிட்ட தெளிவா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். முதன்மை கல்வி அலுவலரோட அனுமதி வாங்கிட்டு தான் நான் அரசு பள்ளிக்கு வந்து பேச வந்தேன் அப்படின்னு தெளிவா வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்.
முதன்மை கல்வி அலுவலர் அனுமதியின் அடிப்படையிலேயே இரண்டு அரசு பள்ளிகளிலும் நிகழ்ச்சி நடந்தது என்றும், அதேபோன்று முதன்மை கல்வி அலுவலர் சைதாப்பேட்டை அரசு பள்ளியில் நடக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்க திட்டமிட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கடைசி நேரத்தில் அவர் வர முடியாத சூழ்நிலையில் mahavishnuவை அசோக் நகர் பள்ளியிலிருந்து சைதாப்பேட்டை பள்ளிக்கு அழைத்து செல்லுமாறு முதன்மை கல்வி அலுவலர் கூறியதன்படியே தலைமை ஆசிரியர் தமிழரசி mahavishnuவை சைதாப்பேட்டை பள்ளிக்கு அழைத்து சென்றதாகவும் பரபரப்பு தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
இதையே தான் ஏற்கனவே அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர் தந்தி டிவிக்கு கொடுத்த சிறப்பு பேட்டியிலையும் சொல்லி இருந்தாங்க. நாங்க முதன்மை கல்வி அலுவலரோட அனுமதி வாங்கிட்டு தான் அவரை பேச கூட்டிக்கிட்டு வந்தோம், இப்ப எங்களை குறை சொல்றாங்க அப்படின்னு அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர் ஏற்கனவே பேட்டி கொடுத்திருந்தாங்க. இப்ப mahavishnuவோட வாக்கு மூலமும் அதை உறுதி செஞ்சிருக்கு. அவர் இதை மட்டும் சொல்லல, இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு. அன்னைக்கு நான் பேச போற நிகழ்ச்சிக்கு முதன்மை கல்வி அலுவலரும் வருவதாக இருந்துச்சு. ஆனா கடைசி நேரத்துல அவருக்கு வேற வேலை இருந்ததால இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியல, நான் மட்டும் போய் பேசினேன். ஆச்சா, இன்னொரு விஷயத்தையும் சொன்னாரு. நான் இப்படி பேசுறது இது முதல் முறை கிடையாது, தொடர்ந்து பல ஆண்டுகளாக பல அரசு பள்ளிகள்ல இதே மாதிரி பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன், எல்லாத்துக்குமே முறையான அனுமதி வாங்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், பல அரசு பள்ளிகளுக்கு என்னால முடிஞ்ச உதவிகளை எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு தெளிவா வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு.
mahavishnu அரசு பள்ளியில் நடக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்றது இது முதல் முறை அல்ல என்றும், கடந்த சில ஆண்டுகளாகவே பள்ளி கல்வித்துறையுடன் இணைந்து செயல்பட்டு வருகிறார் என்பதும், அரசு பள்ளிகளுக்கு பல்வேறு உதவிகளை செய்திருக்கிறார் என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது? ரொம்ப நாட்களாகவே பல ஆண்டுகளாகவே தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை இந்த சங்கி அரைவேக்காட்டு ஆன்மீக பேச்சாளரான mahavishnu கூட தொடர்புல தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த விஷயம், அந்த தொடர்பு, மன்னிக்கணும், அந்த கள்ள தொடர்பு வெளியே தெரிஞ்சிருச்சு அப்படின்னு உடனேயே முதன்மை கல்வி அலுவலரை காப்பாத்தணும், பள்ளி கல்வித்துறை செயலாளரை காப்பாத்தணும், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbil_mahesh poyyamozhiயை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த mahavishnuவை போட்டு அடி அடின்னு அடிச்சு அவரை என்னமோ மிகப்பெரிய வில்லன் அப்படிங்கிற மாதிரி காட்டி உண்மையான குற்றவாளிகளை நம்முடைய கண்ணு முன்னாடி இருந்து மறைச்சு வச்சுட்டாங்க இங்க இருக்கின்ற செய்தி ஊடகங்களும் திராவிடிய யூடியூப் மீடியாக்களும். எவ்வளவு பெரிய நாடகத்தை நடத்தி முடிச்சிருக்கிறானுங்க பாருங்க. நம்மளை எல்லாம் எந்த அளவுக்கு முட்டாளுங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா இந்த வேலையை பார்த்து வச்சிருப்பானுங்க. இது ஒரு விஷயத்துல மட்டும் கிடையாது, தொடர்ந்து பல நாட்களா பல விஷயத்துல இதையே தான் இவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு அமைச்சர் ஏதாவது தப்பு செஞ்சிட்டாருன்னு வைங்க, அவரை விமர்சிக்க மாட்டாங்க. உடனே அந்த துறையோட அதிகாரி யாரையாவது இழுத்து போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவருக்கு ஆர் எஸ் எஸ் பின்புலம் இருக்கு, அதனால தான் இவர் அப்படி பண்ணாரு, இவர் செஞ்சதுக்கும் அமைச்சருக்கும் எந்த தொடர்பும் இல்ல, இவங்க எல்லாம் செய்யறத பத்தி முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு எல்லாம் உருட்டு உருட்டுன்னு உருட்டுவாங்க. முதலமைச்சருக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னா அவர் ஏன் முதலமைச்சரா இருக்கணும்? தனக்கு கீழே இருக்கிற அமைச்சர்கள், துறை செயலாளர்கள் என்ன செய்யறாங்க அப்படிங்கறத கண்காணிக்க கூட முடியல அப்படின்னா அவர் ஏன் முதலமைச்சரா இருக்கணும்? என்னடா நாடகம் ஆடுறீங்க? தொடர்ந்து பல ஆண்டுகளாக தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை இந்த அரை சங்கி அரைவேக்காட்டு ஆன்மீக பேச்சாளரான mahavishnu கூட தொடர்புல இருந்திருக்கிறாங்க. இது மாதிரி அவரு எத்தனை பள்ளிகள்ல போயிட்டு இதே மாதிரி பாவம் புண்ணியம் முன்ஜென்மம் அப்படின்னு பேசி வச்சாருன்னு தெரியல. இன்னைக்கு அந்த விஷயம் வெளியே வந்துருச்சு அப்படின்னு உடனேயே தையத்தக்கா தையத்தக்கான்னு குதிக்கிறானுங்க.
என்னங்கடா நாடகம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க மக்கள் முன்னாடி? நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க உறவுகளே. இந்த mahavishnu அப்படிங்கிறவரு வெறும் பேச்சாளர் மட்டும்தான், வெறும் அம்பு மட்டும்தான். நீங்க காசு கொடுத்து கூப்பிட்டீங்கன்னு வைங்க, எங்க வேணும்னாலும் வந்து அவரு பேசுவார். ஆனா இப்படிப்பட்ட நபர்களை அரசு பள்ளிக்கு கூட்டிக்கிட்டு வந்து பேசக்கூடாது அப்படின்னு சட்ட விதி தெரிஞ்ச முதன்மை கல்வி அலுவலரை பற்றி இங்க இருக்கிறவங்க யாராவது பேசுனாங்களா? இவரை விட்டுருங்க, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், mahavishnu என்பவர் வெறும் பலியாடு மட்டும்தான். அப்படியே ஓரம் ஒதுக்கி வச்சுட்டு இந்த பக்கம் உங்களுடைய பார்வையை திருப்புங்க. எல்லா சட்டமும் தெரிந்த முதன்மை கல்வி அலுவலரை பற்றி ஏன் இந்த செய்தி ஊடகங்கள் பேசல? ஏன் திராவிடியன் கோடி மீடியாக்கள் வாயை திறக்கல? ஏன் இந்த அண்டா செந்தில் வேல் எதுவுமே பேசல அப்படிங்கிற கேள்வியை முன்வைங்க. ஏன் அவரை பத்தி பேசல? ஏன் பள்ளி கல்வித்துறை செயலாளரை பத்தி பேசல? இவங்களை எல்லாம் கண்காணிக்கின்ற பொறுப்பில் இருக்கின்ற பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழியை பத்தி ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க? இத பத்தி இவ்வளவு வாய்க்கிழிய பேசின இவங்க எல்லாம் இன்னைக்கு ஏன் அமைச்சர் காந்தியை எதிர்த்து எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியை முன்வைங்க. இதை விவாத பொருளா மாத்துங்க. சரி, இவங்களை எல்லாம் கூட விடுங்க, இவங்களை எல்லாம் விடுங்க. இளவரசர் ஒருத்தர் இருக்கிறாரு தெரியுமா, udhyanithistalin. அவர் ஒரு வேலை பார்த்து வச்சிருக்கிறாரு. அதாவது சிவகங்கையில இருக்கின்ற ஒரு அரசு பள்ளியில விளையாட்டு நிகழ்ச்சி ஒண்ணு நடக்க போகுது. அதுல விளையாட்டுத்துறை அமைச்சரான நம்ம விளையாட்டு அமைச்சர் உதயநிதி அவர்கள் கலந்துக்க போறாராம். இதுக்காக மேடை அமைக்கின்ற பணியில அந்த பள்ளியில் தங்கி படிக்கின்ற சின்னஞ்சிறு மாணவர்களை ஈடுபடுத்தி இருக்கிறாங்க. இரும்பு கம்பங்களை அந்த மாணவர்கள் வெட்ட வெளியில காயிற வெயில்ல தோல்ல சுமந்துகிட்டு போய் மைதானத்துல வைக்கிறாங்க. இதுக்கு பேர் என்ன? நாங்க எங்க பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனா அவங்கள உங்க அமைச்சரோட வரவேற்பு விழாவுக்கு வேலை செய்யறதுக்காக பயன்படுத்துவீங்களா? இதெல்லாம் என்ன ஒரு திமிர்த்தனமான நடவடிக்கை. இவர் பெரிய இளவரசர், இவர் வராரு அப்படின்னு உடனேயே பள்ளிக்கூடத்துல படிக்கிற எங்க வீட்டு பிள்ளைங்களை எல்லாம் இழுத்துக்கிட்டு வந்து வேகாத வெயில்ல வச்சு இரும்பு கம்பங்களை தூக்கிட்டு வர வச்சு வேலை வாங்குவீங்க. இதை இப்படி பாருங்களேன். நம்ம உதயநிதி ரசிகர் மன்ற தலைவரான, மன்னிக்கணும், அகில உலக உதயநிதி ரசிகர் மன்ற தலைவரான பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு anbil_mahesh_poyyamozhi அவர்கள் தன்னுடைய நண்பர் கலந்துக்கிற ஒரு நிகழ்ச்சிக்காக அரசு பள்ளியில இருக்கின்ற மாணவர்களை வச்சு வேலை வாங்கி இருக்கிறாரு. இப்படி கூட இதை பார்க்கலாம்ல. இதையெல்லாம் கண்காணிக்கிற இடத்துல இருக்கிறது யாரு? பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தானே, அவர் தானே இதுக்கெல்லாம் பொறுப்பு. மாணவர்களை இப்படி வேலை வாங்கி இருக்கிறீங்களே, இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு அமைச்சர் anbil_mahesh_poyyamozhi அவர்கள்? சின்ன பசங்க வெட்ட வெயில்ல அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த இரும்பு கம்பங்களை தூக்கிட்டு வராங்க. பெரியவங்க நாமளே திணறுவோம். சின்ன பசங்களை போட்டு இந்த பாடுபடுத்தி இருக்கிறாங்க அந்த பள்ளியை சேர்ந்த ஆசிரியர்களும் பணியாளர்களும். அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க?
இதையெல்லாம் கண்காணிக்காம இருக்கின்ற அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு என்ன தண்டனை நாம கொடுக்க போறோம்? இன்னொரு சங்கீதனத்தையும் சொல்லி முடிச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இப்ப காவேரி கூக்குரல் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை எங்கேயாச்சும் கேள்விப்பட்டு இருக்கிறீங்களா? நிச்சயமா கேள்விப்பட்டு இருப்பீங்க. இந்த ஜக்கி வாசுதேவ் ஜக்கி வாசுதேவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோமாளி இருப்பார் தெரியுமா? கோயம்புத்தூர்ல சிவராத்திரி ஆச்சுன்னா எல்லா நடிகைகளையும் கூட்டி வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுவாரு. அவரோட ஈஷா அமைப்பு தொடங்கி இருக்கிற ஒரு இயக்கம் தான் இந்த காவேரி கூக்குரல். இது தொடர்பா ஒரு கருத்தரங்கு கொங்கு மண்டலத்துல நடந்திருக்கு. அமைச்சர் எம் பி சாமிநாதன் அவர்கள் அந்த கருத்தரங்கத்துல கலந்துகிட்டு பேசி இருக்கிறாரு. பேசினது மட்டும் இல்லாம ஒரு அரிய பெரிய கருத்து முத்துக்களை உதிர்த்து விட்டு இருக்கிறாரு. என்ன தெரியுமா சொல்றாரு? ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலைய ஒரு தனியார் அமைப்பு செஞ்சிருக்கு, இதுக்காகவே நாம அவங்கள பாராட்டணும் அப்படின்னு சொல்லி திமுகவோட அமைச்சர் ஈஷா யோகா மையத்துக்கும் ஜக்கி வாசுதேவுக்கும் பாராட்டு சான்றிதழ் கொடுத்திருக்கிறாரு. ஆட்சிக்கு வந்த புதுசுல ஜக்கி வாசுதேவ போட்டு அன்றைய நிதி அமைச்சராக இருந்த ஐயா பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் அடி அடின்னு அடிச்சாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சோ, என்ன அண்டர் கிரவுண்ட் டீலிங் முடிஞ்சதோ தெரியல, அப்படியே கப்பு சிப்புன்னு சைலண்ட் ஆயிட்டாங்க. இன்னைக்கு அவர் நடத்துற ஒரு கருத்தரங்கத்துல கலந்துகிட்டு அமைச்சர் பாராட்டு பத்திரம் எல்லாம் வாசிக்கிறாரு. எந்த அளவுக்கு சங்கிகளுக்கு அடிபணிஞ்சு போயிட்டாங்க பாருங்க இந்த திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள். எங்க ஊர்ல ஒண்ணு சொல்லுவாங்க, ஒரு திருடன் திருடிட்டு ஓடுறான்னு வைங்க, ஊரே அவனை சேர்ந்து துரத்தும் போது அவன் தான் முதல்ல திருடன் திருடன் முன்னாடி ஓடுறான், திருடன் திருடன் அப்படின்னு கத்துவானாம். அதாவது தன்னை துரத்திக்கிட்டு வரவங்களை குழப்பறதுக்காக திருட முதல்ல வேற யாரோ ஒருத்தனை கையை காட்டி அவன் தான் திருடன் பாருங்க அப்படின்னு குழப்பத்தை ஏற்படுத்துவானாம். அது மாதிரி ஊர்ல இருக்கிற எல்லா சங்கித்தனத்தையும் செய்யறது திமுக, திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள். ஆனா யாரு இவங்களை சங்கின்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மத்தவங்களை எல்லாம் பார்த்து இவன் பாஜகவோட பி டீம், அவன் பாஜகவோட சி டீம் அப்படின்னு மத்தவங்க மேல அவதூறு சேர அள்ளி வீசுறது. திராவிடம் அப்படின்னா திருட்டு அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயத்துல இருந்தே தெளிவா தெரிஞ்சு போச்சு பாருங்க. மக்கள் புரிஞ்சுக்கணும் இதையெல்லாம். எப்படிப்பட்டவங்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து வச்சிருக்கிறீங்க பாருங்க. நம்ம பசங்களை படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சா அவங்கள பாவப்பட்ட பொறப்பு அப்படிங்கிறாங்க. அவங்கள வச்சு இவங்களுடைய சின்னவர் வர விழாவுக்கு வேலை வாங்கிக்கிறாங்க. இதுக்காகவா நாம நம்ம பிள்ளைங்களை பெத்து படிக்க வைக்கிறோம் அரசு பள்ளியில? என்னமோ ஒண்ணு, இதுக்கப்புறமாவது திருந்தி நீங்க ஓட்டு போடலன்னு வைங்க, இன்னும் இவங்க என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லவே முடியல. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamildesiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.